மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி திருமருகல் ஊராட்சி ஒன்றியம் அம்பல், போலகம், அருண்மொழித்தேவன் துணை சுகாதார நிலையங்களுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படுமா என்பதையும், ஏனங்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய அந்த பாரம்பரிய கட்டிடம் புனரமைக்கப்படுமா என்பதையும் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் கீழ் பெறப்படுகிற நிதியிலிருந்து சிதிலமடைந்து கிடக்கிற வாடகை கட்டிடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களை புதிதாக கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட புதிய கட்டிடங்கள் கட்டி பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல அவர் தொகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எதெல்லாம் புதிதாக கட்டப்பட வேண்டுமோ அதை இந்த பீரியா அதாவது இந்த தகுதி அடிப்படையில் அதை எடுத்து கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.